ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் kolam போடுறதுனால என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குன்னு இப்பொழுது பார்க்கலாம். வாசலில் தண்ணியோ சாணியோ தெளிச்சுட்டு தான் kolam போடணும். வீட்டு வாசலில் kolam போட்டால் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ செழிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. வீட்டிலேருந்து ஒருத்தர் காலையில் எழுந்து வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி வாசலில் தண்ணி தெளித்து kolam போட்டுட்டு தான் வீட்டில் இருக்கிறவங்க வெளியிலவே கிளம்பணும். அதுதான் ஐதீகம். பச்சரிசி மாவில் kolam போடுறது ரொம்பவே சிறப்பு. பச்சரிசி மாவில் kolam போடுறதுனால என்ன பயன்கள்னால், எறும்பு, சின்ன சின்ன ஜீவராசிகள்லாம் வந்து அதில் இருக்கிற அரிசியை உண்டு அவங்களுக்கும் நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குற மாதிரி தான் அது. எப்போவுமே kolam போடுங்க. டெய்லி போட்டோம்னா அதுவே ஒரு அழகு தான். நம்மளே நம்ம வாசலில் kolam போட்டுட்டு போய் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you, bye.